Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு இடம். ஒரு மனுஷன் எப்படிலாம் தன்னோட வாழ்க்கையில் வந்து வாழணும், தனக்கென்று சொல்லி ஒரு ராஜ்யத்தை உருவாக்கணும். ஆஹ் எப்படி சொல்கிறேன், அது இப்போ நிறைய பேர் மைண்டில் வந்து நிறைய ட்ரீம் வந்து இருக்குது. நிறைய இங்கிலீஷ் படங்கள் வந்து நாங்கள் வந்து பார்த்துருப்போம். அந்த இங்கிலீஷ் படத்தில் வந்து நிறைய லெஜெண்ட்ஸ் வந்து நிறைய நிறைய வேலைகள் செய்வாங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு தனக்குன்ற ஒரு ராஜ்யம் வந்து இருக்கு. ஒரு ஒதுக்குப்புறத்துல ஒரு மாளிகை, அந்த மாளிகைக்குள்ளே போனால் எல்லா விஷயமும் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. இருக்கிற எல்லா சாமானுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்டிக் லுக்காக வந்து இருக்கும். உலகத்தில் எங்கே போனாலும் எவ்வளோ கோடி ரூபா காசு கொடுத்தாலும் இப்படியான பொருட்களை வந்து உங்களால் வந்து பெற்றுக்கொள்ள இயலாது என்ற அளவுக்கு இவங்க வந்து பொருட்கள் வந்து வச்சிருப்பாங்க. அப்படியான பொருட்கள் வந்து வீட்டை வர விசிட்டர்ஸுக்கு காட்டக்குள்ள அவங்களுக்கு வந்து வாவ் என்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நான் வந்து வந்திருக்கிறேன். என்னை வந்து சித்தப்பா வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தார். அவரோட படித்த கிளாஸ்மேட் வீடு இதுன்னு சொல்லி உண்மையாகவே நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், அப்படியான இடங்கள்ல வந்து இப்படியான விஷயங்கள் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஒரு வீட்டில் இப்படி இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த வீடை தான் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரு ஹோம் டூர் மாதிரி காட்ட போகிறேன். இந்த வீட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இவர் அப்படி என்ன பெரிய ஆன்டிக் லுக்கில் என்ன சாமான் வந்து வச்சிருக்கார், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோட காட்ட போகிறோம். ஆன்டிக் லுக் பிடிக்கும் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ராஜ்யத்தை வந்து நீங்கள் வந்து அமைக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு இந்த இருக்கிற வீடியோ வந்து பிடிச்சிருக்கும். அதோட வந்து என்ன சொல்கிறேன், நீங்களும் இப்படி வந்து மாறலாம். என்ன நீங்களும் இப்படி ஒரு ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து செஞ்சுட்டு நீங்களும் மாறலாம். இந்த வீடியோவை வந்து யாரா வந்து புதுசாக வந்து பார்க்கணும்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, ஒரு வீட்டுற என்ட்ரன்ஸ், அதாவது கேட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கேட் தான் இந்த இருக்கிற வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த முன்னுக்கு இருந்து அப்படியே ஒரு பிரிட்ஜ் வடிவாக இப்படியே மெதுவாக இறங்கி வந்தோம்னு சொன்னால் கீழேயே வந்து ஒரு குளம் மாதிரி செய்து அந்த குளத்துக்கு கீழே நிறைய மீன்கள் வந்து போகுது. இந்த காஃப் வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறவங்ககிட்ட நான் கேட்ட மட்டும் எங்களுடைய ஜெருசன் வந்து சொல்லியிருந்தேன், இந்த காஃப் வந்து ரெண்டு ஜோடி வந்து பதி பதினையாயிரம் ரூபாய்க்கிட்ட போகுமாம். அப்போ இந்த வீட்டில் இருக்கிற இந்த அண்ணன் நான் கேட்ட மட்டும் அவர் சொல்லியிருந்தேன், சின்னன்லேயே இந்த இருக்கிற மீனெல்லாம் வந்து போட்டுட்டோம்னு சொல்லி. என்ன பவித்ரன்? அடுத்தது வந்து இங்கேருந்து இப்படியே நாங்கள் இந்த பாலம் வழியாக அப்படியே இறங்கி வரக்குள்ள இறங்கி வந்து இது முன்னுக்கு இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டன் செட்டப் வந்து இப்படியே வந்து செஞ்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது அழகு வந்து விளங்கும். கைஸ், இதுதான் வந்து வீடு. இப்போ நாங்கள் அப்படியே வீட்டுக்குள்ளே மெதுவாக மூவ் பண்ணுறோம். மூவ் பண்ணோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லேயே வந்து சோஃபா வந்து அழகாக வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்படியே மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு அழகான சோஃபா வந்து போட்டிருக்கிறாங்க. அப்படியே வந்து இப்படியே கொஞ்சமாக இப்படியே நாங்கள் மூவ் பண்ணி போக்குள்ள வந்து இது வந்து ஃபுல்லாகவே வுட் ஃபினிஷில் வந்து இந்த இருக்கிற செட்டப் வந்து அவங்க வந்து அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து என்ன செட்டப்னு சொல்லி பார்க்கக்கூடிய உங்களுக்கு வந்து விளங்கும். ஒரு மினி பார் என்ன, ஒரு மினி பார் வந்து இதில் வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து இப்படி பார் செட்டப் வந்து இருக்கும், அப்படி வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு பிடிச்ச அரக்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து வச்சிருக்கிறாராம். இதில் இந்த சேர்ரில் வந்து இருந்து கொண்டு அதில் ஊற்றி அவர் வந்து ட்ரிங்க் பண்ணுகிறான். இதில் மியூசிக் கொண்டு போட்டு இந்த இருக்கிற ரேடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆன்டிக் லுக். இது வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் இப்படியான ரேடியோலாம் வாங்க முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்க்க பாருங்கள், இந்த இருக்கிற வியூ வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மேவே இதில் நிறைய வடிவான ஃப்ரேம் எல்லாம் வந்து அவர் வந்து போட்டிருக்கிறார். இந்த ஃப்ரேம் எல்லாம் வந்து பாருங்கள். ஒரு இதில் வடிவான ஒரு இது ஒன்று வச்சிருக்கிறேன். ஒரு எப்படி இருக்குது இந்த கிளாக்கை பாருங்கள் என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. ரைட், அடுத்தது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழேயும் பூட் தான். நாங்கள் நடக்கிறது வந்து பூட்டில் தான் நாங்கள் நடக்கிறோம். ரைட், இப்படியே வந்து இப்படியே மெதுவாக வந்து அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி போக்குல இந்த இருக்கு ஒரு பாட்டு படிக்கிற ஒரு பாக்ஸ். அதாவது இப்போ நிறைய பாக்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து ஒரு ஆன்டிக், அதாவது டிஸ்க் போட்டு பாவிக்கிறது. இப்போ இந்த காலத்தில் வந்து இது வந்து வாங்கலாமாம் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் சரியான எக்ஸ்பென்சிவாக வந்து இருக்குமா. இந்த இது வந்து டிஸ்க், இந்த டிஸ்கை போட்டுட்டு இந்த இந்த இருக்கு ஆன்னு சொல்லி ஆன் பண்ணி விட்டோன்னே இதில் வந்து பாட்டு போகும். இது வந்து சரியான ஒரு ஒரிஜினல் சவுண்ட் குவாலிட்டியோட இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற ஃப்ரேம் வந்து ஒரு ரேடியம் மாதிரி. இந்த இருக்கிற லைட் வந்து இதில் வந்து பட்ட உடனே இந்த ஃப்ரேம் வந்து சும்மா பிலி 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 என்ற மாதிரி இருக்குது. ரைட், அடுத்தது அவரோட ரூமை வந்து பாருங்கள். ரூமுக்குள்ளே ஒரு அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சு அதில் சோஃபா போட்டு அதில் வந்து அவர் படிக்கிறதுக்குரிய புக்ஸ் எல்லாம் வச்சு இதுவும் இது கிட்டத்தட்ட இதை பெருமதி இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய்க்கிட்ட போகுமா. இந்த டிஸ்கை போட்டுட்டு இதுலேயும் வந்து அவர் பாட்டு போடுவார். இது அவர் ஃபேவரட் பாக்ஸ். இது எல்லாமே வந்து ஆன்டிக் லுக். இப்போ எவ்வளோ காசு கொடுத்தாலும் இதில் வந்து வாங்கி கொள்ள முடியாது. இந்த இருக்குது. இது நான் நினைக்கிறேன் அவங்களோட அப்பா கொடுத்த கடிதமோ என்று சொல்லி தெரியலை, அப்படியே தான் இருக்கணும். இதுதான் அவங்களோட அப்பாவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து அவங்களோட சாமி இதை வந்து வச்சிருக்கிறாங்க.
இதில் ஒரு அழகாக இருந்து படிக்கிறதுக்குரிய ஒரு சேரும் இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணி போக்குள்ள இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான முறையில் இவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க. பார்க்க ஆசையாக இருக்குது. கிராம்பாவும் கிராமாவும் கிராம்பாவும் கிராமாவும். அதோட அப்படியே வந்து இப்படி வந்தால் உள்ளுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிற ஒரு மினி தியேட்டர்ன்னு சொல்லலாம். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேருக்கிட்ட வந்து இதில் வந்து இருக்கலாம். அஞ்சு பேருக்கிட்ட இதில் வந்து இருந்து இதுலேயும் இருந்து இப்படியே வந்து மூவி வந்து போட்டு ஃபுல்லாக வந்து படம் பார்த்து கொண்டு இருக்கலாம். ரைட். இங்கே வந்து இவர் வந்து ஸ்டார்லிங்க் வசதி வந்து எடுத்திருக்கிறார். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கார். மாதம் ஒன்பதாயிரம் ரூபா வந்து பே பண்ணி கொண்டிருக்கார். நெட்ஃப்ளிக்ஸ்ல இருந்து எல்லாமே இங்கே வந்து இருக்குது. அங்கால கிச்சன் இருக்குது. கிச்சன் நான் காட்டலை இப்போ. ரைட். இந்த இருக்கிற வீட்டை வந்து நான் வந்து இப்போ வந்த உடனே வந்து இந்த வீட்டு செட்டப் வந்து எனக்கு வந்து உண்மையாகவே பிடிச்சிருந்துச்சு. இந்த சோஃபா எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதே போல் அந்த சோஃபா பிடிச்சிருந்துச்சு. அதே போல் இந்த இருக்கிற பாக்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே அந்த புக்ஸ் எல்லாம் வந்து வச்சு இருக்கிறது, அந்த பாக்ஸ், அடுத்து இந்த சோஃபா செட், அடுத்து அந்த இருக்கிற ஃப்ரேம், இது எல்லாமே எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோவில் இவர் வீட்டில் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்று சொல்லி நீங்களும் என்ன சொல்கிற கமெண்ட் வந்து பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே கண்ணாடி மாதிரி டிரான்ஸ்பரண்டாக தான் செஞ்சுருக்கிறாங்க. இங்காலையும் கண்ணாடி. ரைட். இங்கே வேறு லெவலாக இருக்குது. வெளியாலெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து கார்டன் செட்டப் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ரைட். ஓகே மக்களே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்கிறேன். நான் பார்த்த விஷயம், நான் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி நினச்சினேன். என்னென்னா நிறைய பேர் வந்து பிள்ளைகள் பிள்ளைகள்னு சொல்லி வாழ்கிறாங்க. அவங்களுக்குரிய வாழ்க்கை வந்து வாழ்றல. நான் அதை புள்ளையாகவும் சொல்லலை, இப்படி வாழுங்க அப்படி வாழுங்கன்னு சொல்லலை. இவர் பிள்ளைகள்னு சொல்லி வாழ்ந்தாலும் பிள்ளைகளுக்குரிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் எனக்காக வாழணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், அப்போ எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் வந்து செய்கிறேன், நான் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் எங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த வீடியோ ஒரு புதுசாக வந்து இப்படி ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடுறேன். பிடிச்சி பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்படியான வீடியோஸும் உங்களுக்கு வந்து இனி வந்து ஃப்யூச்சரில் வேணும்னு சொன்னாலும் நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற வீடியோலையும் வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு நான் தருவேன்னு சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்கிறேன். Bye guys.